வணக்கம் நண்பர்களே, Energy Home Madurai யிலிருந்து மருத்துவர் ANITHA JEROME. தூக்கம் தவிர்த்தால் துக்கம். நம் வாழ்விற்கு சுவாசம், உணவு, கழிவு நீக்கம் எப்படி அவசியமோ அதுபோல நடையும் உறக்கமும் மிகவும் அவசியம். உணவை போல் உறக்கம் ஒரு மாமருந்து. நம்முடைய வாழ்க்கையில உறக்கத்திற்காக கால் பங்கு காலத்தை செலவிடுதல் நல்லது. இருபத்தி நான்கு மணி நேரத்துல ஆறு மணி நேரம், அதாவது இரவு பத்து மணிலிருந்து அதிகாலை நான்கு மணி வரை தூக்கத்திற்கான நேரமாக நாம் ஒவ்வொருவரும் ஒதுக்க வேண்டும். நம் உடலில் உள்ள உள்ளுறுப்புகளின் செயல்பாடுகள் சிறப்பாக அமையணும் அப்படின்னு சொன்னா ஆறு மணி நேரம் அவசியம் தூங்குவது நல்லது. பத்து மணிலிருந்து பதினோரு மணி வரை நம் உடல்ல வெப்பநிலையை சீராக்குறதுக்காக நம்ம தூங்கி தான் ஆகணும். பதினோரு மணிலிருந்து ஒரு மணி வரைக்கும் நம்மளுடைய உடம்புல உள்ள பித்தப்பை உறுப்பினுடைய செயல்பாடு நடைபெறக்கூடிய நேரம். அதிகாலை ஒரு மணி முதல் மூன்று மணி வரை கல்லீரலின் செயல்பாட்டு நேரம். நம்முடைய உடம்புல உள்ள நச்சு கழிவுகள்லாம் வெளியேறக்கூடிய நேரம். அதிகாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை நுரையீரலுடைய செயல்பாட்டு நேரம். எனவே ஒவ்வொரு மனிதனும் இந்த ஆறு மணி நேரத்துல கண்டிப்பா விழித்திருந்து வேலை செஞ்சாங்க அப்படின்னு சொன்னான்னா பாதிப்பு தான் ஏற்படும். தூங்காம அலைபேசியில கம்ப்யூட்டர்ல இருந்தாங்க அப்படின்னு சொன்னா பாதிப்புக்கு உள்ளாவது உறுதி தான். மேக்சிமம் நைட்டு பத்து மணிலேருந்து அதிகாலை நான்கு மணி வரைக்கும் நல்லா தூங்குறதுக்கு நாம் நம்மையே தயார்படுத்த வேண்டும். என்ன பண்ணுவோமோ தெரியாது, இரவு பதினோரு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் தூங்கியிருக்கணும். அதுக்கு முன்னாடி பின்னாடி தூங்குறது நம்ம இஷ்டம். ஆனால் கம்பல்சரியாக அதிகாலை சீக்கிரம் எந்திரிச்சிடணும். பேட்டரியை எப்படி நம்ம சார்ஜ் தீர்ந்தோடனே மின்கலத்திற்கு புதுசாக சார்ஜ் ஏற்றுறோமோ அது போல் மனித தசை திசுக்களுக்கு உறக்கம்தான் புது சக்தி, தெம்பு, அடுத்த நாள் வேலை செய்ய புத்துணர்வு என புது உந்துதல் ஏற்றுகிறது. படுத்தவுடன் தூங்கும் கலை அற்புதமான கலை, ஒரு வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம். சரியான உறக்கம் பலருக்கு இயல்பாக அமையாது. படுத்தவுடன் தூக்கம் வராமல் சிரமப்படுபவர்கள் பலர். தூக்க மாத்திரைகளுடைய உதவியை நாடுபவர்களும் பலர். நம் உடல் ஒவ்வொரு நாளும் ஒரு சுழற்சியை கையாள்கிறது. அதன்படிதான் நம்ம பகல் நேரங்களில் விழித்திருக்கின்றோம்.
இரவுல தூங்கி ஓய்வெடுக்கிறோம். இரவு நேரம் நம் மூளையில பீனியல் சுரப்பி மூலமா மெலடோனின் என்ற ஹார்மோன் சுரக்குது. இதுதான் தூக்கத்திற்கான ஹார்மோன். நமக்கு தாலாட்டு பாடி உறங்க வைப்பதும் இந்த மெலடோனின் ஹார்மோன் தான். மெலடோனின் ஹார்மோன் நம்ம பாடியில எந்த மாதிரி சுரக்குதோ அதுக்கு தகுந்தபடி தான் நம்ம வந்து தூங்குறோம். இதை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னோன்னா, சில நேரங்களில் நம்ம நைட்டு தூங்கிட்டு இருக்கும் பொழுது டைம் எவ்வளவு அப்படின்னு பார்க்கறதுக்காகவோ இல்லை திடீர்னு முழிப்பு வந்தாலோ நம்ம செல்ஃபோனை கையில் எடுக்கிறோம், லேப்டாப்பை எடுக்கிறோம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் விடி பல்பை பார்க்குறோம். இதனால் அதனுடைய ரேஸ் நம்ம பாடியில் படும் பொழுது நம்ம முழிச்சிடுறோம். மெலடோனின் ஹார்மோன் கட் ஆயிடுது. இரவில் பிரகாசமான வெளிச்சத்தை நம் கண்கள் வந்து பார்க்கக்கூடாது. நம் கண்கள் தொடர்ந்து வெளிச்சத்தை பார்த்துச்சு அப்படின்னா மெலடோனின் சுரக்குது கட்டாயிரும். இது பகலா அல்லது இரவா அப்படின்ற குழப்பம் வந்து மூளைக்கு உண்டாகி ஹார்மோன் உற்பத்தியில தடுமாற்றம் ஏற்படுது. அதனால நம்மளே நம்ம வந்து எந்த மாதிரிலாம் நம்மளை வந்து சரி பண்ணணும் அப்படின்றத முடிவெடுக்கணும். இரவில் படுத்தவுடன் நான் தூங்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, தூங்கக்கூடிய இடம் தூய்மையானதாகவும் வெளிச்சம் இல்லாமலும் காற்றோட்ட வசதி நிரம்பியதாகவும் இருக்கணும். மெலடோனின் ஹார்மோன் சுரக்க ஏதுவாக அமைய வேண்டும். தினமும் படுக்கைக்கு போகும் முன் காலணியை வீட்டு வாசல்ல எப்படி விட்டு செல்வோமோ அதுபோல நம்முடைய கவலைகளையும் படுக்கை அறைக்கு வெளியே விட்டு செல்லணும். பிரச்சனைகளை சுமந்து படுக்கை அறைக்கு போகக்கூடாது. இரவு ஏழு மணி அளவிலேயே இரவு உணவை சாப்பிட்ருக்கணும். இரவு தூங்கும் முன்பு ஒரு மணி நேரத்திற்கு முன் சிறிய நடைப்பயிற்சி அரை மணி நேரமாவது நாம் உலாவி இருக்க வேண்டும். இரவில் தூங்குவதற்கு முன்பு அவசியம் ஒரு டம்ளர் சுடு தண்ணீரை ஒவ்வொரு மடக்காக நிதானமாக அமர்ந்தபடி அருந்திவிட்டு அதன் பின் முகம் கை கால்களை கழுவி பல் துலக்கிய பின் தூங்குவது அவசியம். படுக்கையில் அமர்ந்த பின்பு நன்கு தலைவாரி சீப்பின் பற்கள் தலையில அழுந்த படியுமாறு வருடி கொடுக்க வேண்டும். தலை சீவிய பின் அமைதியாக தூங்க முயல வேண்டும். இரவு நேரம் தூங்க செல்வதற்கு முன் வீட்டிலுள்ள அனைவருடனும் நல்ல விஷயங்களை பற்றியே பேசினால் அமைதியாக தூங்குவ ஏதுவாக இருக்கும். வீட்டில் உள்ள அனைவரும் தூங்க செல்வதற்கு முன் கால் மணி நேரமாவது இணைந்து ஜெபித்து அந்தந்த நாட்களுக்கு நன்றி தெரிவித்து தூங்கும் பழக்கத்தை மேற்கொள்வது நம் மூளை வந்து பரபரப்பின்றி அமைதியாக இயல்பாக இருப்பதற்கு பயன்படும்.
தூங்குவதற்கு முழுவதும் ரெடியான பின்பு நம் அருகில் ஒரு பாட்டிலில் ஏதாவது எண்ணெயை எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். தேங்காய் எண்ணெயாக இருக்கலாம், நல்லெண்ணெயாக இருக்கலாம், ஆலிவ் ஆயிலாக இருக்கலாம், ஒவ்வொரு நாளும் வேறு வேறு எண்ணெயாக இருக்கலாம். ஏதாவது ஒரு எண்ணெயை ஒரு சின்ன பாட்டில் எடுத்து உங்கள் பக்கத்தில் வச்சுட்டு நீங்கள் படுத்ததற்கு பின் நம்மளுடைய தொப்புல ஒரு ரெண்டு சொட்டு எண்ணெயை விட்டு நீங்கள் தொப்புளை சுற்றி அழகாக ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு நாம் தூங்குவது மிகவும் நல்லது. ஏதேனும் ஒரு நல்ல நூல்களை எடுத்து ஐந்து நிமிடம் வாசித்து நல்ல எண்ணங்களை சிந்தித்து கொண்டு தூங்கினாலும் நேர்மறை சிந்தனையுடன் நாம் தூங்குவதற்கு வசதியாக இருக்கும். இவ்வாறாக இயற்கையாகவே மேலே கூறிய நடைமுறைகளை பின்பற்றும் போது தூக்கத்திற்கு மருந்து மாத்திரை தேவையில்லை. ஏனெனில் தூக்கமே ஒரு மாமருந்து. நிம்மதியாக உறங்கலாம், நிம்மதியாக ஒவ்வொரு நாளும் வாழலாம், நாம் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். தூங்குவது மிகவும் அவசியம். ஒவ்வொருவரும் தினமும் இரவில் ஆறு மணி நேரம் தூங்குவதற்கு பழகுவோம். இரவு பத்து மணிக்கு மேல் நான் தூங்க போறேன் என்பதை நாம் அறிந்து அதற்குள்ள வேலைகளை அரை மணி நேரம் பண்ணிவிட்டு பத்தரை மணிக்கு நாம் தூங்க பழகுவோம். அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்திருத்து பழகுவோம். நன்றி, வணக்கம்.